எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்னைக்கு வந்து ஒயிட் புலாவு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது அரை கிலோ வந்து யூனிட் ரைஸு வச்சுருக்கிறேன். இது வந்து யூனிட் ரைஸு, பாஸ்மதி ரைஸு அரை கிலோ. இதுக்கு தேவையானது புதினாவும் கொத்தமல்லியும் வச்சுருக்கேன். தேவையானது அரை கிலோக்கு தேவையானது. இதில் வந்து ஒரு லெமன் இல்லை, இது பெரிய லெமன், இது பாதி லெமன் தான் ஊற்ற போகிறேன். இதில் வந்து நாலு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். தேவையானது வெங்காயம் வச்சுருக்கேன். சும்மா தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி தான் இதில் போட போகிறேன். நிறைய தக்காளி போடக்கூடாது, இந்த ஒயிட் புலாவுக்கு நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரோஸ் வாட்ரு நம்ம ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி பூவு, ஜாதி பத்திரி எல்லாம் வச்சுருக்கேன். இதில் இருக்குது. தேவையானது தாளிப்பு கொடுக்கறதுக்கு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கிறேன். இப்போ தேவையானது நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு இப்போது எல்லாத்தையும் நம்ம வதக்கலாம். இப்போ தேவையானது எண்ணெய் ஊற்றிடுறேன். ஒயிட் புலாவ் இது நல்லாயிருக்கும், வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு சிம்பிளாக என்ன செய்யணும்னு யோசிக்க இல்லாமல் இந்த மாதிரியான செஞ்சுட்டு எதனா முட்டை கிட்ட ஆம்லேட் பண்ணிக்கலாம். இது தேவையான பொருள் போட்டுட்டேன். இப்போ பச்சை மிளகாய் அரை கிலோக்கு தேவையானது நாலு போட்டுட்டேன். இப்போது வெங்காயம் போடுறேன். இப்போது நல்லா வெங்காயம் வதங்கணும். அதுக்கப்புறம் இது கூடயே ரொம்ப ஒன்றுமே இல்லை, இது ஒரே ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி அவ்வளோதான். இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி இதை போட்டுடலாம். புதினா கொத்தமல்லி எல்லாம் இதை போட்டுட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கினோன்னா அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு தண்ணி எவ்வளோன்னு அளவு ஊற்றிட்டு நம்ம இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டது கிடையாது, கரம் மசாலா எதுவுமே போட்டுக்கூடாது. வெறும் வெள்ளையாகவே இருக்கும் அந்த சாதம். அது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அது எப்படி வடிச்சுன்னு. இது லெமன் வந்து தயிர் ஒரு நாள் தயிர் போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம். நான் வெறும் லெமன் மட்டும்தான் இப்போ பாதி ஊற்ற போகிறேன், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ அளந்து தண்ணி ஊற்றிட்டேன்ப்பா நான். இது வந்து ஒரு டம்ளரு, ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். இது வந்து பாஸ்மதி ரைஸு, வீட்டு சாப்பாடு கிடையாது, யூனிட்டு பாஸ்மதி ரைஸ்னால ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் ஊற்றிருக்கேன் தண்ணி. இது வந்து அரை கிலோ தேவையான அரை கிலோ தேவையானது அரிசி இது. ஆனாலும் இந்த டம்ளரில் அளந்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையானது வந்து வீட்டில் இருந்தால் ரோஸ் வாட்டர் ஊற்றுங்க, இல்லைன்னா விட்ருங்க. ரோஸ் வாட்டர் ஊற்றுனா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு ஒன்றரை மூடி ஊற்ற போகிறேன். ஒரு மூடி ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு அரை மூடி ஊற்றியாச்சு. ரோஸ் வாட்ரு வீட்டில் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா விட்ருங்க, ஒன்று ஆப்ஷன் தான். இது ஒரு பெரிய லெமனு, பெரிய லெமனில் பாதி பிழிஞ்சு ஊற்றிட்டேன் பாதி பிழிஞ்சு ஊற்றிட்டேன். இப்போது உப்பு தேவையானது போட்டுட்டேன். இப்போ உப்பு தேவையானது போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா இப்போ வந்து கொதிக்குது, கொதிச்சு வருது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். முதல்ல பட்டை லவங்கம்லாம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் புதினா போட்டேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம், கொஞ்சோண்டு தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன். இது வந்து வெறும் ஒயிட்டு புலாவ் மாதிரி செய்கிறது. இப்போது தேவையானது நம்ம அரிசி போட்டு உங்கள் விசில் வேணாலும் நீங்கள் விசில் எப்படியோ நீங்கள் அந்த மாதிரி விட்ருங்க. நான் வந்து டம்மு தான் போட போகிறேன். அதனால் வந்து நான் டம்மு போட்டு நான் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வெறும் சிம்பிளாக ஒன்றும் இல்லைங்க. வெறும் பட்டை லவங்கம் ஏலக்காய் அந்த மாதிரி போட்டோம், சோம்பு கொஞ்சம் போட்டோம், அவ்வளோதான். புதினா போட்டோம், பச்சை மிளகாய் போட்டோம், வெங்காயம் போட்டோம், ஒரே ஒரு தக்காளி போட்டோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. நெய் வேணாலும் உங்கள் ஆப்ஷன் நெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து டம்மு போடுறப்போ அது கொஞ்சோண்டு நெய் ஊற்றுவேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதுலேயே நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா தேங்காய் பால் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காயே தேங்காயை உடச்சி வெறும் பால் எடுத்துக்கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம், அந்த மாதிரியே செய்யலாம், நீங்கள் இப்படியும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். எப்படி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து அரிசி போட்டுட்டேன். இப்போ வந்து அது நல்லா முக்கால் பதத்துக்கு வந்தோன்னே நான் டம்மு போட்டு நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். இப்போது சாப்பாடு டம்மு போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்ப்பா. நீங்கள் விசில் வேணாலும் விசிலு உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒயிட்டாக நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நான் டம் போட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்களும் வெயிட் போட்டு தந்தால் விசில் போட்டு வெயிட் போட்டு அது மாதிரி பண்ணுங்கள். டம்மு போடுறதெல்லாம் தேவையானது உங்களுக்கு எப்படி ஏற்ற மாதிரி அது மாதிரி டம் போட்டு எடுங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். ஒயிட் புலாவ் அப்படின்னுட்டு. இது வந்து சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, கத்திரிக்காய் பச்சடி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். முட்டை வந்து நல்லா ரோஸ்ட்டு பண்ணி சாப்பிட்டா இதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் வேணாலும் நீங்கள் தேங்காய் பால் போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து தேங்காய் பாலெல்லாம் எதுவுமே போடல, அப்படியே தான் போட்டேன். எப்படி பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டலை, ரைஸு அப்படியே பல பலன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து யூனிட் ரைஸு, பாஸ்மதி ரைஸு. இதுக்கு தேவையானது வந்து மட்டன் கிரேவி இருக்குது. இது ஒயிட் புலாவுக்கும் மட்டன் கிரேவி செஞ்சுருக்கேன். இது இந்த மட்டன் கிரேவி அதுக்கு ஒயிட் புலாவுக்கு நான் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால் வந்து மட்டன் கிரேவி செஞ்சுருக்கிறேன். அது இன்னொரு இதுவில் நான் காமிக்கிறேன். நான் மட்டன் ஒயிட் மட்டன் கிரேவி இது இப்போ வெறும் பச்சை மிளகாய் மட்டும் போட்டு சேர்த்து பண்ணியிருக்கிறேன். இது மட்டன் கிரேவி இருக்குது. இது ஒயிட் புலாவ், அவ்வளோதான். இது வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படின்னு எனக்கு சொல்லுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு கேரட் வேணாலும் கூட ஒரே ஒரு சின்ன கேரட் கூட நீங்கள் போட்டு ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நீங்கள் அது வீட்டில் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. Thank you.